உறுப்பினராக பணியாற்றிய நேரத்தில் tamilnadu டில் 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் மிக இளைய சட்டமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றிய முனைவர் பட்டம், முனைவர் பட்டம்னா PhD படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு PhD. மற்ற வேட்பாளர் என்ன படிச்சிருக்காங்க எனக்கு தெரியல, உண்மையா தெரியல எனக்கு. நல்ல ஒரு படித்தவர், பண்புள்ளவர். அரசியல் வச்சு அவர் சம்பாதிக்க வேண்டாம். ஏன்னா அவர் நிறைய நிறுவனங்கள் நடத்திருக்க, கல்வி நிறுவனங்கள் அப்பா அவங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர் பணத்தை தான் உங்களுக்கு கொடுப்பாரு. மற்ற கட்சிகள் திமுக அண்ணா திமுக கொள்ளடிக்க வந்திருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இப்படிப்பட்ட நல்ல வேட்பாளரை நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு நிறுத்தியிருக்கின்றார். அவரை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னம்மா நல்லா இருக்கீங்களாமா? என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதோட பெருசா கிடைக்கலையா? பட்டேல் பேர் இல்ல, பேர் பட்டேல் பேர் பட்டேல். இந்த தேர்தல் கூட்டம், இது நான் கூட்டம்னு சொல்லக்கூடாது, மாநாடுன்னு சொல்லுவேன் நானு. இது போன்ற ஒரு கூட்டத்தை திமுகவோ அண்ணா திமுகவோ நடத்தினார்கள் என்றால் குறைஞ்சது ஒரு 2-3 கோடி செலவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த கூட்டம் என்னுடைய அன்பு தம்பி கணேஷ்குமார், என் தம்பிகளா என் தங்கைகளா வாருங்கள் என்று சொன்ன ஒரே வார்த்தைக்காக வந்த கூட்டம் இது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தம்பி கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகின்ற இந்த தேர்தலில் எனக்கு முன்பு இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பேசிய மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சியின் நிறுவனர், இந்த தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னும் 2 மாதத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினர், அதன் பிறகு மத்திய அமைச்சர், மரியாதைக்குரிய திரு ஏ.சி. சண்முகம் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஏழுமலை அவர்கள், தீனன் அவர்கள், புவனேஷ்குமார் அவர்கள், சங்கர் ஆசிரியர் அவர்கள், சாஸ்தா வெங்கடேசன் அவர்கள், ஜெகதீசன் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் சார்ந்த பையூர் சந்தானம் அவர்கள், நித்யானந்தம் அவர்கள், தங்கதுரை அவர்கள், சிவனேசன் அவர்கள், முள்ளிப்பட்டு சேகர் அவர்கள், அடையாளம் சிங்காரம் அவர்கள், IJK Jeganathan அவர்கள், புதிய நீதி கட்சி நிர்வாகிகள் ஜெயக்குமார் அவர்கள், பட்டியார் கணேசன் அவர்கள், அருணாச்சலம் அவர்கள், தமிழ் மாநில congress கட்சியின் நிர்வாகிகள் தாமோதரன் அவர்கள், தினேஷ் அவர்கள், இளந்தெழியன் அவர்கள், தினகரன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வரதராஜன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், பாலாஜி, லதா, சுதாகர், புருஷோத், பன்னீர்செல்வம் அவர்கள், பாட்டாளி கட்சியின் மாவட்ட செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி வேலாயுதம் அவர்கள், மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பாண்டியன் அவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் பாலமூர்த்தி, கருணாகரன், பிச்சாண்டி, AK Rajendran, Vadivelu, Kumar, Meyyap Azhagan, Siva, Ezhumalai, Saravanan, Damodaran, Thanikachalam, Balaji, Siva Vathiyar, Revathi, Nithya, Sivaji, Rajendran, Kumaran, Arumugam, Vinod, Arun Prakash, Murali, Gnanammal, தளபதி, ஒன்றிய நிர்வாகிகள் ஆரணி சதீஷ்குமார், ரவிச்சந்திரன், கமல், தினேஷ், அக்கூர் பெருமாள், சுரேஷ், அஜித்குமார், பெருமாள், சுதாகர், அகிலன் பாபு, பாரத், நீலகண்டன், போலூர் சம்மதமா, பாஸ்கரன், துரைராஜ், விஜயன், குமரன், ராஜேஷ், முருகன், கோபி, விநாயகமூர்த்தி, தரணி, ஏழுமலை, சம்பத், ராமஜெயம் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கும் இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், வாக்காள பெருமக்களே, நெசவாள பெருமக்களே, ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இந்த தேர்தல் நமக்கு மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல். ஒரு முக்கிய முடிவை ஐயா அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் tamilnadu டில் ஆளுகின்ற திமுக அணி, ஆண்ட அண்ணா திமுக அணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில். இந்த கூட்டணியில் மருத்துவர் ஐயா அவர்கள் tamilnadu டில் சேர்ந்ததற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கிய காரணம், 57 ஆண்டுகள் இரு கட்சிகள் tamilnadu டை ஆட்சி செய்து இவர்களால் தமிழக மக்களுக்கோ குறிப்பாக இளைஞர்களுக்கு எந்த பயனும் இல்லை, ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த எண்ணத்தில் தான் இந்த தேர்தலில் நாம் இணைந்திருக்கின்றோம். இந்த தேர்தலில் தம்பி கணேஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் india வின் பிரதமராக வெற்றி பெறுவார். அது உறுதி. அது மட்டுமல்ல, இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் முதல் முறையாக tamilnadu டில் 2026 திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமையும்.
உங்ககிட்ட நான் எவ்வளவு பெரிய செய்தி சொல்லியிருக்கிறேன், எவ்வளவு பெரிய செய்தி சொல்லியிருக்கிறேன். முதல் முறையாக திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி. அதற்கு காரணம் பல காரணங்கள் இருக்கிறது. அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார், அதிலிருந்து வந்தது அண்ணா திமுக. அண்ணாவின் பெயரை மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள், அண்ணாவின் கொள்கையை மறந்துவிட்டார்கள். அண்ணா அவர்கள் கட்சியை தொடங்கிய காரணம் தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, மக்களுக்காக ஒரு நேர்மையான ஆட்சி நடத்த வேண்டும் என்று அண்ணா அவர்கள் கட்சியை தொடங்கினார், திமுக. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்று கொள்ளையோ கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்ற இரு கட்சிகளும் தான் நான் சொல்கிறேன். அதிலும் இப்பொழுது இருக்கின்ற திமுக ஆட்சி, இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்கின்றார். அவரை நான் அமைச்சராக நான் பார்க்கவில்லை, ஒரு வியாபாரியா தான் நான் பார்க்கின்றேன். காரணம், அவருக்கு அமைச்சராக அவர் செயல்படவில்லை, ஒரு வியாபாரியா செயல்படுகிறார். அவருக்கு என்ன இவ்வளோ திறமை இருக்கிறதா? ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டும் அவர்கிட்ட இருக்கிறது. அவ்வளோ திறமைசாலி அவரு இல்ல. அந்த பதவிகளை பயன்படுத்தி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சர்கள், அதிலும் முதலமைச்சரை சுற்றி இருக்கின்ற ஒரு 3-4 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அந்த 3-4 பேரும் வியாபாரிகள், பியூர் பிசினஸ் மேன். திமுகவில் 2-3 அமைச்சர்கள் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற. ஆனால் இப்போ இருக்கின்றவர்கள் சுத்தமா அவங்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியாது, விவசாயம்னா என்னன்னு தெரியாது, வேளாண்மைனா என்னன்னு தெரியாது, நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியாது, வேலை வாய்ப்புனா என்னன்னு தெரியாது, இளைஞர்கள் நலன்னா என்னன்னு தெரியாது, பெண்கள் பாதுகாப்புனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இந்த பகுதி ஆரணி பகுதி, இதில் நெசவாளர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதி. நாளுக்கு நாள், ஆண்டுதோறும் சொல்ல, நாளுக்கு நாள் நெசவு தொழில் நலிவடைந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் இதையே நம்பி இருக்கின்ற பரம்பரை பரம்பரையா இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு தொழிலை விட்டு வெளியேறுகின்ற சூழல் இருக்கிறது. ஆனால் இந்த இரு கட்சிகளும் ஆட்சிக்கு வந்து நான் ஆரணியில் பட்டு பூங்கா, அந்த பூங்கா, இந்த பூங்கா அப்படியெல்லாம் ஏமாத்தி, அது மட்டுமில்ல, கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் stalin அவர்கள் இந்த மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் 13 வாக்குறுதிகளை கொடுத்தார் முதலமைச்சர் stalin அவர்கள். 13. இப்ப நான் படிக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் cauvery குடிநீர் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும்.
அதாவது இந்த நந்தன் கால்வாய் திட்டம் அண்ணா காலத்துல கேட்டோம், பிறகு எம்ஜிஆர் காலத்துல கேட்டோம், பிறகு கலைஞர் காலத்துல கேட்டோம், பிறகு ஜெயலலிதா அம்மையார் காலத்துல கேட்டோம், பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர் காலத்துல கேட்டோம், இப்போ stalin அவர்கள் காலத்துல கேட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளவு காலமா நம்ம கேட்டுட்டு இருக்க போறோம்? உங்களை எல்லாம் அவர்கள் முட்டாள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர்கள் எல்லாம் ஏதோ நம்ம சொன்னா நம்பிடுவாங்க. அதான் அவர் கொடுத்த வாக்குறுதி தான் படிச்சுட்டு இருக்கேன். இரண்டாவது வாக்குறுதி, மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளை நவீனப்படுத்தப்படும். இங்கே ஏதாவது ஒரு மருத்துவமனை நவீனப்படுத்தினாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஹாஸ்பிட்டல் உள்ள போங்க, உள்ள போக முடியல. அடுத்த வாக்கு, திருவண்ணாமலையில் கால்நடை மருத்துவக் கல்லூரி நெல் ஆராய்ச்சி மையம். ஆரணி தொகுதி, ஆனால் திருவண்ணாமலையில ஒண்ணு நடக்கல, அது ஏமாற்று வேலை. ஆரணியில் பட்டு ஜவுளி தொழிற்சாலை மற்றும் பட்டு ஜவுளி பூங்கா. இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு அலுத்து போச்சு இல்ல உங்களுக்கு? 50 வருஷம் சொல்றாரு, 50 வருஷமா இவங்க மாத்தி மாத்தி சொல்லிட்டு வராங்க. 50 வருஷமா. இன்னும் எவ்வளவு காலமா ஏமாத்த போறீங்க நீங்க? நீங்கள் எவ்வளவு காலமாக ஏமாற போறீங்க? போதும், இவர்கள் ஏமாத்தியது போதும். அதன் பிறகு ஆரணி மற்றும் செய்யாற்றில் புதிய பேருந்து நிலையம் கட்டினாங்களா? ஒன்றும் கிடையாது. செய்யாற்றில் ESI மருத்துவமனை இப்பதான் செய்யாறுல இருந்து வந்துட்டு இருக்கேன், அங்கே ஒன்னத்தையும் காணோம். வந்தவாசியில் பாலிடெக்னிக் கல்லூரி, அதுவும் ஒன்னத்தையும் காணோம். கீழ்பனாத்தூரில் தொழில் பயிற்சி நிலையம், அதுவும் ஒன்னத்தையும் காணோம். செங்கம், கலசப்பாக்கம் மற்றும் தண்டராம்பட்டில் நறுமண தொழிற்சாலை, பேர்லாம் வச்சுக்கிறான் பாரு, நறுமண தொழிற்சாலை, ஒருத்தர் காணும், ஒன்னுத்தையும் காணும். கலசப்பாக்கம், செய்யார், செங்கத்தில் குளிர்பதன கிடங்குகள், உணவு கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ் பிளான்ட் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு வச்சிருக்காங்களே, ஒண்ணுமே காணும். பெரமல்லூரில் தானிய கிடங்கு, மேல் செங்கத்தில் அரசு வேளாண்மை கல்லூரி அமைக்கப்படும் சொன்னார் stalin, இன்னும் அமைக்கல. செய்யார் தென்பெண்ணையார் இணைப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும். தீவிரப்படுத்தப்படுமா? அப்பா எப்பா, அட பாவிங்களா, இப்படிலாம் வார்த்தையை வச்சுக்கிட்டு விளையாடுறீங்களே. தீவிரப்படுத்தப்படும், ஒண்ணுமே நடக்கல முதல்ல, அப்புறம் நீ எப்படி தீவிரப்படுத்தப்படுவ? சாத்தனூர் குடிநீர் திட்டம் கடலாடி உள்ளிட்ட கிராமங்களுக்கு விரிவுபடுத்தப்படும். ஒண்ணும் பண்ணல. அப்போ எதுக்கு நீங்க திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும்? 3 ஆண்டுகள் திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 3 ஆண்டுகளில் இந்த பகுதியின் வளர்ச்சி, இந்த பகுதியின் வளர்ச்சி, இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி ஒண்ணுமே இல்லை. இந்த மாவட்டத்தினுடைய நீண்ட கால கோரிக்கை, உங்களோட நீண்ட கால கோரிக்கை என்ன? இந்த மாவட்டத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? மருத்துவர் ஐயாவுடைய நீண்ட கால கோரிக்கை.
சுதந்திரம் காலத்துல நமக்கு tamilnaduல 14 மாவட்டங்கள் தான் இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு இன்னைக்கு 38 மாவட்டங்கள். சரியா சொல்ல போனா 45 மாவட்டங்கள் இருக்கணும். திருவண்ணாமலை மாவட்டம் tamilnaduல இரண்டாவது பெரிய மாவட்டம். இந்த கடைசியில இருந்து தூசியில இருந்து செங்கம் வரைக்கும் போனா 220 கிலோமீட்டர் மக்கள் போக முடியும். அதனால்தான் இந்த பக்கம் 4 தொகுதி, அந்த பக்கம் 4 தொகுதி பிரிக்கணும். ஆனா இது யார் தடையா இருக்கிறா? ஏவா வேலு. ஏவா வேலு ஏன்னா அவர் மன்னராச்சு, அவர் குறுநில மன்னர், இந்த மாவட்டத்தின் மன்னர். பிரிக்க விட மாட்டார். ஏன்னா பிரிச்சா அவர் அதிகாரம் எல்லாம் போயிடுமா. அப்போ இவங்களுக்காக தான் நம்ம இருக்கணும், நமக்காக அவங்க யாரும் கிடையாது. இவங்களோட விருப்பு வெறுப்பு. திமுக வேட்பாளர் பேர் என்னப்பா? சரி, அது சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியல, உண்மையா தெரியல எனக்கு. திமுக வேட்பாளர் யார்? அவரு ஏவாவேலோட அடிமை, அவ்வளவுதான். ஏவாவேலு என்ன சொல்றாரோ உக்காருன்னா ஏவாவேலு உக்காருன்னு சொல்ல மாட்டார். கண்ணை பார்த்தாலே அப்படி சொன்னா நான் உக்காந்துருவாரு. நின்னாலும் நிப்பாரு. நான் அவரை ஏளனமா பேசல, அவர் நான் நிச்சயமா நான் மதிக்கிறேன். ஆனா நடக்கிறத பத்தி நான் நல்லா உள்ள நல்லா இருக்கிறதா நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும். அவரை பத்தி நல்லா தெரியும், அதனாலதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஏவா வேலுகிட்ட தானே கை கட்டிட்டு, அண்ணே இன்னைக்கு என்னென்ன பண்ணணும் கேட்பாரு. ஏவா வேலு நீ ஒண்ணும் பண்ண வேணாம், நான் பாத்துக்கிறேன். இப்படி ஒரு வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா? அதிமுக வேட்பாளர் அவர் யாரு தெரியாது, அதுவும் தெரியாது எனக்கு, தெரியல. சரி, அதிமுகவுடைய கட்சிக்காரர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என்னுடைய தயவு செய்து ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நீங்க மாம்பழத்துக்கு இந்த தேர்தலில் ஓட்டு போடுங்க. அதிமுக அத்துணை வாக்காளர்களும் கட்சிக்காரர்களும். ஏன் இதை கேட்கிறேன்னா, அதிமுக தேசிய கட்சி கூட கூட்டணி கிடையாது, அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் போட்டி வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிரதமர் ஆக போறது கிடையாது. அப்போ எதுக்கு உங்க வாக்குகளை வேஸ்ட் பண்ணணும், வீணாக்கணும்? உங்களுடைய கோபம் திமுக மேல தானே. அப்போ நீங்க மாம்பழத்துக்கு போட்டு உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேல நான் அரசு ஊழியர்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன். நான் அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வரிஞ்சு கட்டிட்டு திமுக ஓட்டு போட்டீங்கல்ல நீங்க. அதுவும் ஜாக்டோ ஜியோ என்னென்னமோ அசோசியேஷன் பண்ணாங்க. போய் வரிஞ்சு கட்டிக்கிட்டு பூத்துல குத்துறான், அப்படியே குத்துறாங்க அப்படி இப்படி. ஆனா வந்து உங்களுக்கு என்ன கிடைச்சது? 3 வருஷத்துல வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஒரு பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்தியாவில 7 மாநிலங்கள்ல இருக்கு. ஏன் tamilnadu கொண்டு வர முடியாது? அதனால்தான் நான் உங்களுக்கும் நான் சொல்றேன், tamilnaduல உள்ள அரசு ஊழியர்களே, என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்தா அடுத்தது தானா திமுக அரசு தோல்வி, இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைந்தால் அடுத்த ஆண்டு உங்களுக்கு ஜாக்டோ இந்த பழைய ஓய்வு திட்டம் முதலமைச்சர் அறிவிச்சிருவார். சரிதானே நான் சொல்றது? இந்த தேர்தலில் திமுக தோத்துடுச்சுன்னா என்ன பண்ணுவாரு stalin? உடனே வேற வழி இல்லாம பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பார். அப்போ அறிவிக்கணும்னா திமுக இந்த தேர்தலில் தோல்வி அடையணும். தோல்வி அடைஞ்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கேட்டது கிடைக்கும். இல்ல அதை மறந்துடுங்க. நீங்க இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து ஒரு நல்ல முடிவெடுங்கள். நல்ல வேட்பாளர், நல்ல கூட்டணி. போற இடத்துல எல்லாம் அவ்வளோ வரவேற்பு தம்பி கணேஷ்குமாருக்கு இருக்கிறது. இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த முடிவு, உங்களுடைய இந்த முடிவு உங்களுக்கு விடுதலை. 57 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போவது விடுதலை. 47ல கிடைச்சது அது ஒரு முதல் விடுதலை. இரண்டாவது விடுதலை இந்த திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு ஆட்சி வேணுமா வேணாமா? இரண்டாவது விடுதலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், பெற வேண்டும் என்றால் நமக்கு இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாம்பழத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது நிச்சயமாக அதை நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும். இந்த மாவட்டத்தில் செய்யார் பகுதியில மேல்மான ஒரு இடத்துல சிப்காட் தொழிற்சாலை, சிப்காட் தொழிற்சாலை வேண்டும், தொழிற்சாலை வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் விளை நிலங்களை அழித்து சிப்காட் கொண்டு வருவது என்னால் ஏற்றுக்க முடியாது, ஐயாவால் ஏற்றுக்க முடியாது, பாட்டாளி கட்சி ஏற்றுக்க முடியாது. நீங்க தரிசு நிலம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு தரிசு நிலம் இருக்கு, அங்க நீங்க தொழிற்சாலை கொண்டு வாங்க, பெரிய பெரிய தொழிற்சாலை கொண்டு வாங்க, இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் முப்போகம் விளைகின்ற அந்த பூமியை அழிப்பதற்கு உங்களுக்கு எப்படிதான் மனசாட்சி இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் மனசாட்சி உள்ளவர்கள் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அதற்கு மேல் படி ஒன்று, அதுக்கு மேல படி ஒரு படி சென்று அமைச்சர் என்ன பண்ணார் தெரியல, விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தார். 7 பேர் விவசாயிகள், போராடுகின்ற விவசாயிகளை குண்டர் சட்டம். குண்டர் சட்டம் என்ன தெரியுமாமா? இந்த சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், பித்தலாட்டம் பண்றவன், 420 ஏமாத்துறவன், கொலை செய்யறவன், கொள்ளடிக்கிறவன், இவங்க தான் குண்டர் சட்டத்தில் போடுவாங்க. ஆனா அமைச்சர் ஏவாவேலு யார போட்டாரு? யாரு? நமக்கு சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளை 7 பேரை குண்டர் சட்டத்துல போட்ட அமைச்சர் ஏவாவேலுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேணுமா வேணாமா? அத்துணை விவசாய பெருமக்களே, இதை மறக்க கூடாது. நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு தெரியுது, உங்க மனசுல எவ்வளவு கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு. ஏன்னா இந்த மாவட்டத்து மக்கள் ஏதோ அடிமையா இருக்கிற ஒரு சூழல் எனக்கு தெரியுது. அமைச்சர்னா அப்படி இப்படி, என்ன அமைச்சர், என்ன அமைச்சர் நாங்க பார்க்காததா? 35 வயசுல நான் டெல்லிக்கு, நான் இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சர் டெல்லியில 35 ஆண்டுகள், 35 வயசுல நான் போனேன். நான் உலக தலைவர்களெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கூட பில்கேட்ஸ் நினைச்சா நான் பேசுவேன், போன் பண்ணுவேன், பேசுவாரு. என் வீட்டுக்கு பில்கேட்ஸ் ஒரு முறை வந்திருக்கிறாரு. பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ், இதெல்லாம் உலக தலைவர்கள்லாம் தெரியும். என்னமோ அமைச்சர் பதவி வச்சுக்கிட்டு, அமைச்சர் தான் என்ன அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், சேவை செய்யணும். இவரு என்னமோ தானா தலைக்கு ஏறி நான் தான் அமைச்சர், இப்படிதான் பண்ணுவேன், எல்லாரும் அடிமையாகி காசு கொடுத்து வாங்கி விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி அடிமையா வச்சுட்டு இருக்கணும். இன்னும் எவ்வளவு காலமா அடிமையா இருக்க போறீங்க? உங்க கோபத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்திருக்கிறது. கோபமா இருக்கீங்களா இல்லையா? நான் இன்னொன்னு என்னுடைய தாய்மார்கள் நான் கேட்க போறேன். ஏமா, இந்த தொகுதியில் உள்ள தாய்மார்கள், இந்த மாவட்டத்தில் உள்ள தாய்மார்கள், இந்த ரெண்டு கட்சிகளும் tasmac கடையை திறந்து 3 தலைமுறைகளை நாசப்படுத்திட்டாங்க ஒரு பக்கம். இப்போ அடுத்த கட்டம் போதைப் பொருட்களை, போதைப் பொருள் என்ன தெரியுமா? கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், LSD, அசிட்டலமன், இதெல்லாம் வந்து போதைப் பொருட்கள். இதெல்லாம் இது வந்து அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ எல்லாம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடைக்குது. தமிழ்நாட்டிலேயே அதிக போதைப் பொருட்கள் விற்கின்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். இதுல அமைச்சர் என்னத்தை கிழிக்கிறாருன்னு தெரியல எனக்கு. அதுல திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமா எங்க விற்கிறாங்க தெரியுமா? திருவண்ணாமலை நகரத்தில், அவரோட தொகுதியில். நானும் எவ்வளவு போராட்டம் பண்ணோம், ஆனா நடவடிக்கை எதுவும் எடுக்கல. இப்பமா மது குடிச்சாலும் சரி, மது குடிச்சா வீட்டுக்கு வந்தா நாத்தடிக்கும். சரி குடிச்சிட்டான்னு ஒரு நாத்தடிக்கும், உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க, ஓ குடிச்சிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த போதைப் பொருள் அப்படி இல்லை, நாத்தடிக்காது, ஒண்ணுமே தெரியாது. அவன் போதைப் பொருட்கள் பயன்படுத்தினான்னு யாருக்கும் தெரியாது. கடைசியில எப்ப தெரியுமா நீங்க தெரிஞ்சுக்கீங்க? அவன் அதை பயன்படுத்தி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கே தெரியும். அந்த 2 வருஷத்துக்குள்ள அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. நான் இந்த மாவட்டத்துல பல கிராமங்களுக்கு நான் போயிருக்கிறேன். போனா அந்த கிராமத்துல பார்த்தா அப்படியே ஒல்லியா சப்பி அப்படி சப்பி போயிருக்கிறான். எனக்கு அதெல்லாம் பார்த்தோன்னா பயங்கர பயம் வந்துருச்சு எனக்கு. ஐயோ, இந்த பிள்ளைங்களை எப்படிதான் காப்பாத்துறது, எப்படி முன்னேற்றுறது? முதல்ல இவங்க வேலை வாய்ப்புல, அதுக்கப்புறம் இவனை காப்பாத்தணுமே. போதையில் உள்ள போனா முடிஞ்சு போச்சு. ஆனா அப்படி சொல்லியும் இந்த திமுக அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கல. போதை பொருள் விற்கிறவங்க அமைச்சர் பக்கத்துல நின்று போட்டோ கொடுத்துக்கிறான். ஆனா விவசாயிகள் ஜெயில இருக்கிறாங்க. விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போடுறான். ஆனா குண்டர் சட்டத்துல போட வேண்டிய போதை விற்கிற பொருள்ல அமைச்சர்கள் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு சுதந்திரமா சுத்திட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னா போக போக இவ்வளவு காலமா ஏதோ ஒண்ணு ஓட்டு போட்டுட்டோம், சரி வருவாங்க, இந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டோம், அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டோம். எல்லாத்துக்கும் மேல தமிழக மக்கள், குறிப்பா பெண்கள் எல்லாம் கோவமா 5 வருஷம் கோவமா இருப்பீங்க நீங்க. ஆனா தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த கோபம் போயிடும், ஒரு நாளைக்கு போகும். ஏன்? அந்த காந்தி, அந்த காந்தி 500 காந்தி, 1000 காந்தி, அப்போ அந்த ஒரு நாள் மறந்துட்டு உங்க கோபத்தை மறந்துட்டு உடனே நீங்க ஓட்டு போட்டுட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷம் திருப்பி அதே தான். அதனால்தான் இந்த தேர்தலில் உங்களுக்கு கோபம் இருக்கு. நான் நல்லா பார்த்துட்டேன், இந்த தொகுதி முழுவதும் பார்த்துட்டு வந்திருக்கேன். அவ்வளவு கோபம் நான் சொல்ல மாட்டேன், ஆத்திரம் இருக்கு உங்களுக்கு, ஆத்திரம் இருக்கு. அந்த ஆத்திரத்தை நீங்க எப்படி வெளிப்படுத்தணும்? போராட்டம் பண்ணியா? போராட்டம் பண்ணா ஜெயில பிடிச்சு போட்டுடுவான். அதெல்லாம் நாங்க பண்ணிப்போம், எங்களுக்கு கவலை இல்லை. உங்க ஆத்திரத்தை வெளிப்படுத்தணும்னா தேர்தல் நாள் 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போயிட்டு மாம்பழத்தை பார்த்து குத்து, கோபமா குத்து, மாம்பழத்தை பார்த்து குத்து, மாம்பழத்தை பார்த்து குத்து. அப்போதான் உங்க கோபம் அடங்கும். ஏமா அடங்குமா? அடங்கணும், அடங்கணும். எனக்கு கோபம் வருது. ஏன்னா எனக்கு தெரியும், உலகம் முழுவதும் நான் போயிருக்கிறேன், india முழுவதும் நான் போயிருக்கிறேன். அதெல்லாம் அங்க இருக்கிற முன்னேற்றங்கள் எல்லாம் என் மக்களுக்கு, என்னுடைய இளைஞர்களுக்கு, இங்கே மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் எனக்கு ஆசை. எவ்வளோ திட்டங்களை இந்த மாவட்டத்தில் கொண்டு வரலாம். இந்த மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆறு போகுது. தென்பெண்ணை ஆறு ஆண்டுதோறும் 3-4 முடங்கு வெள்ள அபாயம் கொடுப்பாங்க. அதுல 10-12 TMC தண்ணி வெளியில கடல்ல போய் போகுது. தென்பெண்ணை ஆறு கடல்ல எங்க போனா கடலூர்ல போய், கடலூர் நகரத்துக்கு முன்னாடி பார்த்தா தென்பெண்ணை கடல்ல போகும். ஆண்டுதோறும் 10-12 TMC தண்ணி வீணா கடல்ல போகுது, உபரி நீர். அதெல்லாம் என்ன செய்யணும்? இந்த மாவட்டத்தில் வறட்சி பகுதியில் திருப்பி விடணும். எனக்கு கனவு, பல கனவுகள் இந்த மாவட்டத்துக்கு இருக்கிறது. அதை நீங்கள் உறுதி செய்கின்ற வகையில் தான் இந்த தேர்தல் முடிவுகள் எடுக்கிறது. நீர்ப்பாசன திட்டங்கள், வேலை வாய்ப்பு திட்டங்கள், விவசாய திட்டங்கள். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல ஒரு முடிவை நீங்கள் எல்லாம் எடுக்க வேண்டும். அதனால இந்த 2 கட்சிகள் வேண்டாம், போதும், இவர்கள் ஆண்டது போதும், ஏமாத்தியது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். stalin அவர்கள் ஒரு 4-5 நாளுக்கு முன்பு ஒரு பூ விற்கிற அம்மாவை போய் பார்த்திருக்கிறார். அந்த அம்மாவை பார்த்துட்டு, ஏமா நான் கொடுத்த 1000 ரூபாய் வந்துருச்சாமா அப்படின்னு கேட்கிறார். இவர் பாக்கெட்ல இருந்து கொடுத்தாரா? இல்ல, நம்ம பணம் வரி பணத்தெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. பெண்கள் உதவி தொகை 1000 ரூபாய். எனக்கு ஒரு வருத்தம், சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் ஆகிறது. 77 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த 1000 ரூபாய் வராமா வருமா வருமான்னு ஒரு ஏக்கத்துல இருக்கிறோம். அந்த நிலையில் தான் இந்த இரு கட்சிகளும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அப்புறம்னா என்னத்தை வளர்ச்சி இவங்க கொடுத்தாங்க ரெண்டு பேரும்? வளர்ச்சின்னா என்ன? உங்கள் பிள்ளைகள் படித்து வேலைக்கு சென்று உங்களை காப்பாற்றுவது, அதுதான் வளர்ச்சி. ஆனா அப்படி ஒண்ணுமே இவங்க பண்ணலையே. அதுல stalin அவர்கள் சொல்றாரு, அம்மா 1000 ரூபாய் வந்தது உடனே நீங்க வீட்டு செலவெல்லாம் போய் மீதி நீங்க பேங்க்ல போட்டுவிடணும். என்னம்மா 1000 ரூபாய் வந்துடுச்சுன்னா வீட்டு செலவெல்லாம் போய் மீதி பேங்க்ல போட சொல்ற, போட முடியுமா?
1924ல இருக்கார் stalin, 1924ல இருக்கிறார். இப்ப 2024 இப்போ அவர் பழைய காலத்துல இருக்கலாம். அப்பதான் 1000 ரூபாய் பெரிய பணம். இப்போ 1000 ரூபாய் காலையில உங்களுக்கு கையில வந்த உடனே மாலையில எங்க இருக்கும்? அது tasmac. வீட்டுக்காரன் புடிங்க எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துருவான், புள்ள புடிங்க எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துருவான். இந்த கையில கொடுத்து இந்த கையில புடிங்கிடுறாங்க. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், எவ்வளவு பெரிய மோசடி இதெல்லாம். இதெல்லாம் வளர்ச்சி கிடையாதுமா. வளர்ச்சினா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கொடுத்துதான் பாருங்களேன், கொடுத்து பாருங்க. உண்மையாக நேர்மையாக நல்ல திட்டங்கள் உங்களுக்கு கொடுப்போம். திருப்பி திருப்பி நாங்க எங்களுக்கு நோக்கம் என்ன, நீங்க படிக்கலைன்னா உங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்போம், இலவச கல்வி கொடுப்போம், படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம், விவசாயத்தை பெருகுவோம், இது போல நீர் மேலாண்மை நீர் திட்டங்கள்லாம் கொண்டு வந்து நல்ல தண்ணி பிரச்சனை தீர்வு வைப்போம். இப்ப நான் அந்த கோரிக்கை எல்லாம் சொன்னல, குளிர்பதன கிடங்குகள் இங்க எல்லாம் வானம் பார்த்த பூமி இந்த திருவண்ணாமலை மாவட்டம், இதுக்கெல்லாம் எவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இன்னொரு எம்பி ஒரு அம்மா பார்த்து, ஏம்மா இவ்வளோ ஃபேரா இருக்கிறே நீ, என்ன 1000 ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிட்டு இன்னொரு எம்பி. அப்போ நீங்க மிகப்பெரிய தப்பு பண்ணிருக்கீங்களே. நீங்க tamilnadu வாக்காளர்கள் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க. 38 பேர் திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள், 38 பேரை நீங்க டெல்லிக்கு அனுப்பி வைத்தீர்களே, அவர்களால் ஏதாவது ஒரு பயனா, ஏதாவது ஒரு பிரயோஜனமா, ஏதாவது ஒரு துரும்பு tamilnadu கிடைச்சிருக்கிறதா? இல்லையே. அந்த தப்பை, அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். மீண்டும் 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 அந்த தவறை செய்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த தவறை செய்யாதீர்கள். தவறை இந்த தேர்தல் நமக்கு மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இந்த தேர்தலுடைய அடித்தளம் 2026 திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு மாற்று அணி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி. நம்ம இவங்களை ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ஆக்கி ஆக்கி இவங்களை தான் நம்ம தோல்ல சுமந்துட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு நம்ம உயிரை கொடுப்போம், வேலை செஞ்சு இவங்களை முதலமைச்சர் ஆக்கி ஆக்கி அதன் பிறகு இவங்க கிட்ட போய் ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க ஐயா, கொடுக்கறது இல்ல. அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்திட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க ஐயா, இந்த மதுக்கடையில மூடுங்க ஐயா, போதை பொருட்களை ஒழிங்க ஐயா, தடுப்பணையில கட்டுங்க ஐயா, கெஞ்சி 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 அழுத்து போச்சு எங்களுக்கு. அதனால இனி இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. இனி நாம் நம்முடைய இளைஞர்களை நம் நம்பிக்கையோடு நாம் இறங்குவோம். இளைஞர்களே, பெரியோர்கள், தாய்மார்கள், நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர நேரம் வந்துவிட்டது. இந்த தேர்தல் மூலமாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி என்னுடைய அருமை தம்பி, நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் தம்பி கணேஷ்குமார் அவர்களை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், புதிய நீதி கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய ஜி.கே. வாசன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்களுடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், இதோ நிற்கின்ற நல்ல உண்மையானவர், நேர்மையானவர், படித்தவர், பண்புள்ளவர், முனைவர் பட்டம் PhD, engineering BE PhD படிச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல வேட்பாளரை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.